Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayamudiraye. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesh Gopika Kanta Radha Kanta Namostute. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Haripriye. Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். காலையில் ஜபக்குழுவில் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நமது ஆச்சாரிய பெருமான்கள் எல்லாம் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. வியாசர் நான்மறை வேதங்கள், 18 புராணம், இதிகாசம், உபனிஷத்துகள் நிறைய தொகுத்து வழங்கியிருக்கிறார். சுகமுனிவரும் பாகவதமெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு 8 ஸ்லோகங்களை மட்டும்தான் நமக்கு தந்திருக்கிறார். அதற்கு சிக்ஷாஷ்டகம் என்று பேர். அனைத்து வேதத்தின் சாரங்களையும் இந்த 8 ஸ்லோகத்தில் அவர் ஒதுக்கியிருக்கிறார். அதில் குறிப்பாக முதல் ஸ்லோகம் நாம ஜபத்தை பற்றி சொல்லுகிறது. நாம ஜபம் செய்யும் பொழுது விஞ்ஞானபூர்வமாக நமக்கு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத முதல் ஸ்லோகம். எல்லாரும் கேட்டிருப்பீங்க. சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவமகா தாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதி வர்தனம் பிரதிபதம் பூர்ண அமிர்த ஆஸ்வாதனம் சர்வாத்ம ஸ்நாபனம் பரம் விஜயத்தே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம்.
நாம ஜபத்தை பற்றி இந்த முதல் ஸ்லோகம். இதில் பல கட்டங்கள் மகாபிரபு விளக்கிறார். நாம ஜபம் ஆரம்பிக்கும் போது முதல்ல நமது சித்தம், சேத்தோ அப்படின்னா சித்தம், தர்ப்பணம், தர்ப்பணம்னா கண்ணாடி, சித்தமாக கூடிய நமது கண்ணாடி, மனக்கண்ணாடி சுத்தமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த உலகத்தில் கண்ணாடி இல்லாமல் இருந்தா நமக்கு நம்மளையே பார்க்க முடியுமா? ஊர்க்காரனை பூரா பார்ப்போம், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் கருப்பாக இருக்கிறான், இவன் வெள்ளையாக இருக்கிறான்னு எல்லாம் சொல்லுவோம். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோன்னு நமக்கே தெரியாமல் போயிருக்கு. அந்த கண்ணாடி இருந்ததுனால தான் ஓ நான் இப்படி இருக்கிறேனா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. இப்போ இங்கே என்ன சொல்கிறாருன்னா, அந்த மனக்கண்ணாடி குப்பையாக இருக்குது, பூரா குப்பையாக இருக்குது. அதனால் நீ யார் என்பது உனக்கே தெரியாமல் போய்விடுகிறது. கண்ணாடி பூரா குப்பையாக இருக்கு. என்கிட்ட 1000 குற்றங்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களுடைய ஒரு குற்றம் இரண்டு குற்றத்தை பார்க்கும் சூழ்நிலையில் இருக்கிறோம் இல்லையா? முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணாதானே மற்றதெல்லாம் சுத்தமாகும். என் மனதை நான் முதலில் சுத்தம் செய்ய வேண்டும். நான் என்ன சுத்தம் பண்ணும்? பிரம்மா ஒரு சின்ன தவறு பண்ணிட்டார். என்ன தவறு பண்ணார்னா, ரெண்டு கண்ணையும் முன்னாடி கொடுத்துட்டார். நாம் படைச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பேன்னா, ஒரு கண்ணை முன்னாடி ஒரு கண்ணை பின்னாடி கொடுத்துருப்பேன். ஏன்னா நம்மளையும் பார்க்கணும் இல்லை, ஊரை பூரா பார்க்குறோம், ஆனால் நம்மளை பார்க்க முடியறதில்லை. அப்போது இந்த மனக்கண்ணாடி சுத்தமானாதான் நான் யார், என் பலம் என்ன, என் பலவீனம் என்ன, என்னிடம் எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது, எவ்வளவு குறைகள் இருக்கிறது இல்லையா? அதாவது எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு அவ்வளவு கூனா, கேரளாவில் சொல்லுவாங்க, இந்த கூன் கூன் விழுந்திருப்பாங்கல்ல, இப்படி வளைஞ்சிருப்பாங்க. அந்த கூன் விழுந்தவன் முகத்தில் பரு இருக்கிறவனை குற்றம் சொல்கிறானா, பாரியா உன் முகத்தில் பரு இருக்குன்னு. இந்த சொல்கிற ஆள் எப்படி இருக்கிறாரு? மொத்தமாக வளைஞ்சி சீ மாதிரி இருக்கிறார்.
அந்த சூழ்நிலை. ஏனென்றால் நான் யார் என்பது எனக்கு தெரியாது. சித்தமாகக்கூடிய மனக்கண்ணாடியை முதலில் சுத்தம் செய்ய, அதான் முதல் நிலையில ஜபத்தில் நடக்குது. சேதோ தர்ப்பண மார்ஜனம். அடுத்தது ரெண்டாவது என்ன நடக்குது? பவமகா தாவாக்னி. தாவாக்னி அப்படின்னா காட்டு தீ. வீட்டில் தீ பிடிச்சா அணைச்சிடலாம், துணியில் தீ பிடிச்சா அணைச்சிடலாம், இதெல்லாம் அணைச்சிடலாம். ஆனால் இந்த காட்டில் வந்து வெயில் காலத்தில் மூங்கில்கள் உரசி தீ பிடிக்குமா, அந்த தீயை அணைக்க முடியாது. மழை பெய்தால் தான் அணைக்க முடியும். இந்த மாதிரி காட்டில் தீ பிடிக்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணம். 2 வருடங்களுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா நாட்டில் காட்டில் தீ பிடிச்சி 3000 4000 விலங்குகள் கரிந்து செத்து போச்சு. காட்டு தீயை வந்து அணைக்க முடியாது. சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னா, ரெண்டாவது நிலை ஆசைகள், மனசுக்குள்ள ஆசை இருக்கு, இந்த ஆசையை காட்டு தீ மாதிரி சொல்றார். இப்போ பாருங்க, காலையில் நம்ம வந்து 200-300 பேர் இருக்கிறோம். ஆசையே இல்லாதவர்கள் யாராவது இருக்கீங்களா? இந்த ஆசை காட்டு தீ மாதிரி, எவ்வளவு தீனி போட்டாலும் அடங்காது. மனிதர்களுக்கு பேராசை, அதை எவ்வளவுதான் கொடுத்தாலும் போதும் என்ற மனமே வராது. அந்த ஆசை மெதுவாக அடங்குமா நாம ஜபம் செய்யும் பொழுது. இரண்டாவது நிலையில, முதல் நிலை என்ன? மனக்கண்ணாடி சுத்தமாகும். இரண்டாவது நிலை என்ன? காட்டுத்தீ போன்ற ஆசைகள் மெதுவாக அடங்கும். மூன்றாவது நிலை ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம். சந்திரன் பாருங்க, நம்ம இந்த சின்ன வயதில் பள்ளிக்கூடத்தில் அறிவியலில் படிச்சிருப்போம், ஒரு முட்டாள்தனமாக படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம்னா, நிலா வந்து சூரியனில் இருந்து ஒளி எடுக்கிறது அப்படின்னு படிச்சிருக்கோம். படிச்சிருக்க ஞாபகம் இருக்கா? எங்கே எல்லாம் தூங்கியாச்சு கிளாஸில், எப்படி ஞாபகம் வரும்? சூரியனிலிருந்து தான் சந்திரன் ஒளி எடுக்கிறது அப்படின்னு அறிவியலில் படிச்சிருப்போம். சரி, சூரியனிலிருந்து சந்திரன் ஒளி எடுத்தா அந்த ஒளியும் வெப்பமாக தானே இருக்கணும். ஏன்னா சூரியனுடைய ஒளி வெப்பமாக தானே இருக்கு. ஆனால் சந்திரனுடைய ஒளி குளிர்மையாக இருக்கிறது. அப்போது மனசுக்குள்ள ஸ்ரேயா, குழந்தைகளுக்கு கூட ஸ்ரேயா அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஸ்ரேயான ரொம்ப உயர்ந்த நிலை. ஸ்ரேய கைரவ சந்திரிகா வித்தரணம். இதயத்தில் ஒரு நிலா உதித்தது மாதிரி மெதுவாக அவன் அமைதி அனுபவிக்க ஆரம்பிக்கிறான். நேற்றைக்கு கூட வகுப்புல சொன்னோம், உண்மையான சொத்து அப்படின்னா பணம் கிடையாது, மன நிம்மதி தான் உண்மையான சொத்து. ஊரில் இருக்கிற வீட்டை பூரா வாங்கிட்டு முள்முனையில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி உட்கார்ந்துருந்து என்ன பிரயோஜனம்? அமைதி தானே மிக பெருசு. பெரிய செல்வம் அமைதி. மூன்றாவது நிலையில என்ன ஆகுமோ, அந்த காட்டு தீயெல்லாம் அடங்கி மனசுக்குள்ள சந்திரன் உதித்தது மாதிரி ஒரு அமைதியான நிலை. ஐயா இப்படி நடந்துட்டு இருக்குது, அப்படியாப்பா பரவாயில்ல, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு மனசுல வந்து பதில். ஆனால் இப்போ நம்ம என்ன, அப்படியா எங்காச்சு ஏதாச்சு நானும் வர்றேன் அப்படின்னு வேட்டியை மடக்கி கட்டிட்டு போய் இருக்கிற பிரச்சனையை ரெண்டாக்கிடுறது. ஏன்னா எனக்குள்ள அமைதி இல்லை. மனிதர்கள் ஒரு ஒருத்தருக்கு இதயத்திலையும் ஒரு புயல் சுனாமி அடித்து கொண்டே இருக்கிறது. மூன்றாவது நிலையில மன அமைதி, சந்திரிகா வித்தரணம். அப்புறம் என்ன, வித்யா வது ஜீவனம். வது அப்படின்னா புது கல்யாண பெண், திருமணமான பெண், புதுசாக ஒரு பொண்ணு கணவன் வீட்டுக்கு போனோடனே கேரளாவில் சொல்லுவாங்க, கல்யாணமான பொண்ணு கணவன் வீட்டுக்கு போனால் கூரை மேலே ஏறியெல்லாம் சுத்தம் பண்ணுவாளாம், ஓட்டுக்கு மேலே ஏறி ஓட்டையெல்லாம் சுத்தம் பண்ணுவாளாம். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறவர்களிடம் நல்ல பேர் எடுப்பதற்காக இழுத்து போட்டு ஒரு வாரம்தான், அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. அந்த ஆரம்ப சூரத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புது பெண் எப்படி கணவனின் வீட்டில் இருப்பவர்களிடம் நல்ல பெயர் எடுப்பதற்காக கூரை மீது ஏறி சுத்தம் செய்கிறாளோ அந்த மாதிரி ஒரு உற்சாகம் பக்தனுக்கு வரும். நான்காவது நிலையில உற்சாகம் வந்து ஞானம், அறிவை வளர்த்தி கொள்வார். வித்யா வது ஜீவனம், ஒரு புது மணப்பெண்ணை போல உற்சாகம் வரும். ஏன்னா பக்திக்கு உற்சாகம் ரொம்ப முக்கியம். ஐயா ஜெபம் பண்ணிட்டீங்களா, நாளைக்கு பண்ணலாம், அடுத்த மாதம் ஆரம்பிக்கலாம், இப்படி சோம்பேறியா இருந்தா பக்தி வராது. உற்சாகம் ரொம்ப முக்கியம். காலையில் 4 மணிக்கு, 4:30 மணிக்கு, 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜபம் செய்ய உற்சாகம் வேண்டும்.
அது நான்காவது நிலை. முதல் நிலை என்ன? மனக்கண்ணாடி சுத்தமாகிறது. இரண்டாவது நிலை என்ன? சேதோ தர்ப்பண மார்ஜனம், காட்டுத்தீ ஆசைகள், காட்டுத்தீ போன்ற ஆசைகள் அடங்குது. மூன்றாவது நிலை என்ன? மனதுக்குள்ள சந்திரனை போல ஒரு அமைதி கிடைக்கிறது. நான்காவது நிலை, எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், வித்யா, எனக்கு அறிவு வேண்டும், ஞானம் வேண்டும் அப்படின்னு உற்சாகம் வருகிறது. ஐந்தாவது நிலை என்ன? ஆனந்தாம்புதி வர்தனா. அப்பதான் சந்தோஷமே வருதான். அஞ்சாவது நிலையில சந்தோஷம் வருது. அதை விட்டுக்கிட்டு தேன் பாட்டில் நக்கிற மாதிரி பக்தி சித்தாந்தர் சைத்தன்ய மகாவரே பிரபுபாதருடைய ஆன்மீக குரு என்ன சொன்னார்னா, இந்த உலகத்தில் கிடைக்கிற சந்தோஷம்லாம் எப்படின்னா, ஒரு பாட்டிலுக்குள்ள தேனை அடைச்சி வச்சுக்கிட்டு திறக்காம தேன் பாட்டில் நக்கிக்கிட்டே இருக்கிறது. தேன் பாட்டில் நக்குனா இனிப்பு கிடைக்குமா? அந்த பாட்டிலை திறந்து தேனை எடுத்தா தானே கிடைக்கும். இந்த உலகத்தில் சினிமாவுக்கு போனால் சந்தோஷம் கிடைக்குமா? பணம் சம்பாதித்தால் சந்தோஷம் கிடைக்குமா? அந்த இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்குமா? அங்கே கிடைக்குமா, இங்கே கிடைக்குமான்னு தேடிக்கிட்டே தேடி தேடியே வயசு 70 போச்சு. அப்புறம் சந்தோஷமே இல்லை. அதைத்தானே பாகவதம் முதல்லயே சொல்லுது, இந்த உலகத்தில் கிடைக்கும் சந்தோஷம் தற்காலிகமானது, நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அவ்வளவுதான். தேன் பாட்டில் நக்கிற மாதிரி. தேன் பாட்டில் திறக்கணும்னா ஐந்தாவது நிலை அடைய வேண்டும். ஆனந்தாம்புதி வர்த்தனம். உள்ளுக்குள்ள பெரிய அமைதியும் ஆனந்தத்தையும் அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். அது வெளியிருக்கிறவங்களுக்கு புரியாது. உள்ளுக்குள்ள மனதளவில் ஆனந்தமும் அமைதியும் அனுபவித்து கொண்டே இருக்கிறதுனால முகமெல்லாம் அப்படியே பிரகாசமாக இருக்கும், ஒளிமயமாக இருக்கும். ஐந்தாவது நிலை ஆனந்தாம்புதி வர்த்தனம் பிரதிபதம் பூர்ண அமிர்த ஆஸ்வாதனம். ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு ஒரு படி ஒரு ஒரு கால் எடுத்து வைக்கும்போது ஆனந்தம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதா. சர்வாத்ம ஸ்நாபனம். இது மனிதனுக்கு, பிராமணனுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு, பகவத்கீதை படித்தவர்களுக்கு, விலங்கு அப்படியெல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது.
சர்வாத்மா ஸ்னா, எல்லாருக்குமே இதை அனுபவிக்கலாம். கஜேந்திரன் அனுபவித்தார். அவர் யானை உருவத்தில் தானே வந்தார். கஜேந்திரன் அனுபவித்தார். எவ்வளவோ விலங்குகள் அனுபவித்திருக்கிறன. கருடன் அனுபவிக்கிறார். ஹனுமானை போன்ற வானரர்கள் அனுபவிக்கிறார்கள். ஆண் பெண் விலங்குகள் மரம் செடி கொடி உயிர்வன ஊர்வன எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லாருக்குமே பக்தி அனுபவிக்கலாமா? சர்வாத்ம ஸ்நாபனம் பரம் விஜயத்தே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். பகவானுடைய நாம ஜபத்துக்கு இப்படி 5 நிலைகள். இது பாருங்க, எவ்வளவு விஞ்ஞானபூர்வமாக மகாபிரபு விளக்கி இருக்கிறாருன்னு. இது நம்ம ஊரில் இருக்கிற டாக்டர்கள்லாம் படிக்கணும், மனத்தத்துவ நிபுணர்கள்லாம் படிக்கணும். ஏன்னா அரலூசு முழு லூசாக நிறையா பேர் வந்தாங்கன்னா எல்லாருக்கும் நாம ஜபத்தை சொல்லி கொடுத்துடணும். அப்போ என்ன ஆகும்? 3வது 4வது நிலையில் மன அமைதி கிடைக்கும், 5வது நிலையில் ஆனந்தம் கிடைக்கும். ஏன் அதுதானே இல்லை, மன அமைதி தானே கிடையாது. வாலில் தீ வச்ச மாதிரி காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், எங்கே எனக்கு கிடைக்கும், ஓடி ஓடி எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் இங்கே இருக்குன்னு சொன்னால் வரமாட்டேங்கிறாங்க. நாங்கள் வேற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். நம்ம இயக்கத்தில் ரெண்டே ரெண்டு வேலை தான். என்ன? அகண்ட பஜன், அகண்ட போஜன். கழுத்து வரைக்கும் பிரசாதம் சாப்பிடணும், அப்புறம் முறி தடையில்லாமல் ஜபம் பண்ணணும். இது ரெண்டையும் செஞ்சால் போதும். அப்படி இருந்து மக்கள் ஏன் சேர மாட்டேங்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு புரிதல் இல்லை. இவ்வளவு பெரிய விஞ்ஞானத்தை சைத்தன்ய மகாபிரபு 5 நிலையாக கொடுத்திருக்கிறார். கவனமாக ஜபம் செய்ய செய்ய நம்மளும் அந்த நிலையில உயர்ந்து விடுவோம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.